ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தியடைந்து மகா பெரியவனானான். ஈசாக்கை குறித்து சொல்லப்படுகிறது. அவன் வர வர ஐஸ்வர்யவானாகி அவன் மகா பெரியவனானான் என்று பார்க்கிறோம். ஆண்டவர் அவனை ஆசீர்வதிக்கிறார். இந்த ஆசீர்வாதத்தை அவன் பெற்றுக்கொள்கிற சூழ்நிலை நாம் பார்த்தோம் அப்படின்னா, இந்த இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலே நீங்கள் வாசித்து பார்த்தால் ஒன்றாம் வசனத்திலே சொல்லப்படுகிறது, ஆபிரகாமின் நாட்களில் இருந்தது போல ஒரு மிகப்பெரிய பஞ்சம், வெறுமை, வறட்சி, இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் அன்றைய நாள் சூழ்நிலை. ரெண்டாவது அவனுக்கு இருந்த சூழ்நிலை என்ன என்று சொன்னால், அவன் இருந்த இடத்திலே பயத்தோடு காணப்பட வேண்டிய சூழ்நிலை. ஏனென்றால் அங்கிருந்த ஆண்கள் நிமித்தமாக அவனுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருந்தது. நீங்கள் அதில் ஏழு எட்டு வசனங்கள் எல்லாம் நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், அங்கே அவனுடைய வீட்டு ஜன்னலை எட்டி பார்க்கிற அளவிற்கு அந்த தேசத்து ராஜா அவனுடைய வீட்டு ஜன்னலை எட்டி பார்க்கிற அளவிற்கு ஒரு சூழ்நிலை. எனவே இப்படி ஒரு பொல்லாத ஜனங்கள் இருக்கிற இடத்திலே அவன் வாழ்ந்தான். அடுத்து நீங்கள் பதி நான்காம் வசனம் பதினைந்தாம் வசனத்திலே நீங்கள் வாசித்து பார்த்தால், அவன் மீது பொறாமை கொண்டு அவனுடைய நீரூற்றுகள் எல்லாவற்றையும் தூர்த்து போடுகிறார்கள். அப்போ அவன் வாழுகிற சூழ்நிலை எப்படிப்பட்ட சூழ்நிலை அப்படின்னா, முதலாவது பஞ்சம், எங்கே பார்த்தாலும் வறட்சி, வெறுமை, இல் இல்லை என்கின்ற சூழ்நிலை. ரெண்டாவது பயம், அங்கே இருக்கிற ஆண்கள் நிமித்தமாக தன்னுடைய மனைவி ஒருவேளை ரெபெக்காளை எடுத்து சென்று விடுவார்களோ, இல்லை என்று சொன்னால் தன்னை கொன்று விடுவார்களோ என்கின்ற ஒரு அச்சம், இப்படிப்பட்ட சூழ்நிலை. மூன்றாவது, தன்னுடைய நிலைமையை பார்த்து, தன்னிடத்தில் இருக்கிற பொருட்களை பார்த்து, ஆடு மாடுகளை பார்த்து பொறாமைப்படுகிற மக்கள். இப்படிப்பட்ட சூழலிலே தான் அவன் வாழ்ந்தான். இந்த சூழலிலே தேவன் அவனை ஆசீர்வதிக்கிறார். அவன் விதை விதைக்கிறான், அது நூறு மடங்கு பலன் கொடுக்கிறது. அவன் வர வர அவன் ஐஸ்வர்யவானாகி பெரியவனாகி கொண்டே வந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதுக்கு காரணம் என்ன என்று சொன்னால், முதலாவது அவனுடைய கீழ்ப்படிதல். தேசத்திலே பஞ்சம், என்ன செய்வதென்று தெரியவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஆண்டவர் அவனோடு கூட பேசுகிறார். நீ எங்கேயும் செல்லாமல் இங்கேயே இரு என்று சொல்லி.
இப்படிப்பட்ட பஞ்சமான சூழலிலே அவன் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கேராரூரிலே தங்கியிருக்கிறான். அவனுக்கு சொல்லப்படுகிற வார்த்தை, நீ எகிப்துக்கு போகாமல் இங்கேயே தங்கியிரு என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, ஆசீர்வாதத்தின் முதல் படி தேவனுக்கு கீழ்ப்படிதல். தேவனுக்கு கீழ்ப்படியும் போது அவர் ஆசீர்வாதத்தின் படிக்கட்டுகளை நமக்கு காண்பிக்கிறார். இங்கே ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பதற்கு ஈசாக்கிடத்தில் காணப்பட்ட முதல் காரியம் அவனுடைய கீழ்ப்படிதல். அப்படியானால் உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். வார்த்தையை கீழ்ப்படிதல் என்று சொன்னால் அவருடைய வார்த்தையின்படி நடக்கல். வேத வசனங்களை இருதயத்தில் பதித்து வைத்து அதன்படி நீங்கள் நடக்கும்போது தேவன் உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறார். இது முதல் காரியம். ரெண்டாவது அவன் செய்த காரியம் என்ன என்று சொன்னால், தேவனை விசுவாசித்தான். எல்லாம் அவனுக்கு விரோதமாக இருக்கிறது. பஞ்சம், அடுத்து பயம், அடுத்து பொல்லாத மக்கள், பொறாமை கொள்ளுகிற மக்கள், எல்லாமே எதிராக இருக்கிற சூழ்நிலையில் தேவனை நம்பி அவரை விசுவாசித்து அவன் அந்த கேராரூரிலே தங்கியிருந்தான். என் தேவன் எனக்காக எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்கின்ற விசுவாசம் அவனுக்குள்ளே இருந்தது. எப்படி தாவீதுக்குள்ளே ஒரு விசுவாசம் இருந்ததோ, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்கின்ற ஒரு விசுவாசம் தாவீதுக்கு இருந்தது. எனக்கு ஒத்தாசை வரும், பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுப்பேன், வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்கின்ற நம்பிக்கை தாவீதுக்கு இருந்தது. அதே போல இந்த ஈசாக்குக்கும் தேவன் மீது விசுவாசம் இருந்தது. அப்படின்னா இன்று உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் மீது நம்பிக்கை வையுங்கள். என் தேவன் என்னை ஆசீர்வதிப்பார், என் தேவன் என் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையை மாற்றுவார், என் தேவன் என்னுடைய தொழிலை ஆசீர்வதிப்பார், வியாபாரத்தை ஆசீர்வதிப்பார், வருமானத்தை ஆசீர்வதிப்பார், என் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா எதிர்மறையான சூழ்நிலைகளை மாற்றி தருவார் என்கின்ற ஒரு விசுவாசம் உங்களுக்கு இருக்க வேண்டும். அந்த விசுவாசம் இருக்கும்போது அந்த விசுவாசம் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாறுதலை உண்டாக்கும். இங்கே ஈசாக்குக்கு அந்த விசுவாசம் இருந்தது. என் தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். ஏனென்றால் ஆபிரகாமிடத்திலே இதை கற்றிருக்கிறான். ஆண்டவர் இவனை பலியாக கேட்டபோது பலிக்கான ஆடு என்று எங்கே என்று தன் தகப்பனாகிய ஆபிரகாமிடத்தில் கேட்டபோது ஆபிரகாம் கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று சொன்னபோது அங்கே தேவன் பலிக்கான ஆட்டை பார்த்து கொண்டார். எனவே இதையெல்லாம் இவன் கண்ணால் பார்த்தபடியினாலே இவனுக்குள்ளே அந்த விசுவாசம் இருந்தது. என் தேவன் கைவிட மாட்டார், என் தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்கின்ற விசுவாசம். அப்போ நம்முடைய வாழ்க்கையிலும் முதலாவது தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும். ரெண்டாவது தேவன் மீது விசுவாசம் இருக்க வேண்டும். மூன்றாவது அவனுடைய ஆசீர்வாதத்துக்கான காரணம் என்ன என்று சொன்னால், அவன் தொடர்ந்து செய்ய வேண்டிய காரியத்தை செய்து கொண்டே இருந்தான். தேசத்திலே பஞ்சம் என்று சொல்லி அவன் தலையை தலைக்கு கீழே கையை வைத்து உறங்கி கொண்டு இருக்கவில்லை. சோம்பேறியாய் அவன் தூங்கி கொண்டு இருக்கவில்லை. வழக்கமாக செய்வது போல அவன் விதை விதைத்தான் என்று சொல்லப்படுகிறது. அவன் விதை விதைத்தான். அப்படியானால் சோர்ந்து போகாதிருங்கள். வேதம் தெளிவாக சொல்லுகிறது, நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். இன்னைக்கு அநேக நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே நன்மை உண்டாகவில்லை என்று சொல்லி சோர்ந்து போகிற மக்கள் ஏராளமான பேர் இருக்கிறார்கள். சோர்வு நிமித்தமாக ஜெபிப்பதை விட்டு விடுகிறார்கள், ஆலயத்துக்கு போவதை விட்டு விடுகிறார்கள், ஐக்கியங்களிலே எல்லா விதமான காரியங்களையும் ஆண்டவரை விட்டு விலகி செல்வதற்கு இதை ஒரு காரணமாக பயன்படுத்துகிறவர்கள் இன்னைக்கு ஏராளமான பேர் இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் செய்கிறவைகளை விட்டு விடாதிருங்கள், தொடர்ந்து ஜெபிக்கிறவர்களாக இருங்கள். வேதம் சொல்லுகிறது, அவர் ஜெபத்தை கேட்கிற தேவன். உங்களுடைய ஜெபம் நிச்சயமாக ஒரு நாள் கேட்கப்படும். எனவே நீங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆலயம் செல்லுகிறவர்கள் தினம் நீங்கள் தொடர்ந்து ஆலயம் செல்ல வேண்டும். அவருடைய சமூகத்தில் போய் நீங்கள் அவரை தேட வேண்டும். அன்னாள் அவருடைய சமூகத்தில் போய் தான் ஜெபம் பண்ணினாள். தன்னுடைய இருதயத்தில் உள்ள எல்லாவற்றையும் அங்கே ஊற்றினாள். தன் கண்ணீரை அங்கே சிந்தினாள். ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டார். எனவே நீங்கள் தொடர்ந்து நீங்கள் முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். சோர்ந்து போகாது இருக்க வேண்டும். இங்கே அவன் சோர்ந்து போகாதிருந்தான். ஏனென்றால் சோர்வு கவலையை கொண்டு வந்துவிடும். கவலை உங்களை தேவனை விட்டு விலகு செய்துவிடும், பயத்தை கொண்டு வந்துவிடும். எனவே சோர்ந்து போகாமல் நீங்கள் தேவனிடத்திலே நீங்கள் உற்சாகம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இந்த மூன்று காரியமும் ஈசாக்கிடத்தில் இருந்தபடினாலே ஈசாக்கை தேவன் ஆசீர்வதித்து அவனை ஐஸ்வர்யவனாக்கி வர வர அவனை பெரியவனாக்கினார். எனவே உங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். நீங்களும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து அவர் மேல் நம்பிக்கையாய் நீங்கள் விசுவாசத்தோடு நீங்கள் தொடர்ந்து நீங்கள் தேவனை பற்றி கொள்வீர்கள் என்று சொன்னால் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.